வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வந்திருக்காரு. பாஜகவுடைய வேட்பாளர்கள், பாஜக கூட்டணியை சார்ந்த வேட்பாளர்களை ஆதரித்து தீவிர பரப்புரையில வந்து பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு வந்து வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். இரண்டு நாள் பயணமாக பிரைம் மினிஸ்டர் தமிழகம் வந்திருக்காரு. பாஜகவுடைய வேட்பாளர்கள், பாஜக கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர்களை ஆதரித்து தீவிர வாக்கு சேகரிப்புல களமிறங்குறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். நேற்று சென்னையில வந்து ரோட் ஷோங்க. தென் சென்னை பாஜகவுடைய வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை ஆதரித்தும், மத்திய சென்னை பாஜகவுடைய வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் அவர்களை ஆதரித்தும், வட சென்னை பாஜகவுடைய வேட்பாளர் மூணு பேரையும் ஆதரித்து ஒரு ரோட் ஷோல வந்து கலந்துக்கிட்டாரு. திமுக அதிமுகவினர் இந்த ரோட் ஷோ குறித்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெருசா வந்து கூட்டம் வந்து கூடல. சில மீடியாக்களும் திராவிட கட்சிகள் ஆதரவு மீடியாக்களும் என்ன சொல்றாங்கன்னா, சென்னை ரோட் ஷோல பெருசா வந்து கூட்டம் வந்து கூடல, அதனால திட்டமிட்ட நேரத்துக்கு முன்னதாகவே வாகன பேரணி ரோட் ஷோவை வந்து modi அவர்கள் முடிச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் திட்டவட்டமாக ஃபென்டாஸ்டிக்கா வந்து ரோட் ஷோ வந்து நடந்திருக்கு, பிரைம் மினிஸ்டர் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி தெரிவித்தார் என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பேட்டி கொடுத்ததை நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. நேற்று சாலையுடைய இரண்டு புறங்கள்லையும் இருந்து பொதுமக்கள் வந்து பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு மலர்களை வந்து தூவிருக்காங்க. ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி modi அவர்கள் கோ பேக் modi அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு பலூன்லாம் வந்து பறக்க விடப்பட்டுச்சு. அப்படி இருந்த தமிழ்நாடு இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மலர் தூவி பிரைம் மினிஸ்டர் modi அவர்களை வரவேற்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படின்னா இதுக்கு மிக முக்கியமான காரணமாக தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரை சொல்லி ஆகணும். திராவிட கட்சிகள் பாஜகவுக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. அந்த பிம்பத்தை கடந்த இரண்டு இரண்டரை வருடங்கள்ல சுக்குநூறா உடைச்சிருக்காரு அண்ணாமலை அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரியுது. அண்ணாமலை அவர்களுடைய என்மண் என் மக்கள் பாத யாத்திரை இருக்கு பாத்தீங்களா, அந்த பாத யாத்திரை மூலமாக மேக்சிமம் பொதுமக்களுக்கு திராவிட கட்சிகள் கட்டமைச்ச மாதிரி bjp கிடையாது, modi கிடையாது, தமிழகத்துக்கு பல நல்ல விஷயங்களை வந்து கொண்டு வந்திருக்காரு, இதை வந்து பல பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இதை நம்ம பார்த்தோங்க. ஸோ நேற்று வந்து சென்னையில் ரோட் ஷோவா, இன்னைக்கு காலையில் பார்த்தீங்க அப்படின்னா வேலூரில் வந்து பிரைம் மினிஸ்டர் கேம்பெயின் வந்து பண்ணியிருக்காரு. இந்த வேலூர் கேம்பெயின் முடிந்த பிறகு மேட்டுப்பாளையத்தில் வந்து நீலகிரியுடைய வேட்பாளர் எல் முருகன் அவர்கள், கோயம்புத்தூருடைய வேட்பாளர் அண்ணாமலை அவர்கள் இவங்களை ஆதரித்து மேட்டுப்பாளையத்தில் பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து இருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. savukku media இருக்காங்க பார்த்தீங்களா, savukku media அந்த வீடியோ கூட ஷேர் பண்ணி நிறைய பேர் வந்து செருப்படி வாங்கிய savukku media அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்றாங்க. அப்படி என்னப்பா அப்படின்னு தேடி பார்க்கும்போது ஒரு ஆட்டோக்காரருங்க, கருத்து கணிப்பெல்லாம் எடுக்கணும் அப்படின்னா நீங்க வந்து ஒவ்வொரு மக்களாக போய் சந்திச்சு கருத்து கணிப்பு எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. என்னைய பொறுத்த வரைக்கும் ஆட்டோ ஓட்டுநர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள சந்தித்து அவங்க கிட்ட கேட்டாலே ஓரளவு கள நிலவரத்தை வந்து புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அவங்க தான் தினமும் நிறைய பேரோட டிராவல் வந்து பண்றாங்க, ஆட்டோக்கு வந்து சவாரி வராங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட வந்து நிச்சயமாக அரசியல் வந்து பேசுவாங்க. அரசியல் நாட்டு நடப்பெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக ஒவ்வொரு ஆட்டோ ஓட்டுநர்களும் பேசுறாங்க. அந்த வகையில் ஆட்டோ ஓட்டுநர்கள்ட்ட கேட்டாலே கள நிலவரம் எப்படி இருக்கு, ஆட்சிக்கு எதிராக மக்கள் இருக்காங்களா, ஆட்சிக்கு ஆதரவாக இருக்காங்களா அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக போட்டு உடைச்சிருவாங்க. அப்படி ஒரு ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட savukku media என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, போய் modi வந்து சென்னையில் வந்து கேம்பெயின் வந்திருக்காருல்ல, எலெக்ஷன் வந்தால் மட்டும்தானே வராரு அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆட்டோ ஓட்டுநருடைய பதில் இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவில தானே தமிழ்நாடு இருக்கு, ஸோ அவர் வராரு, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்தியாவுடைய பொருளாதாரம் பதினோராவது இடத்துல இருந்துச்சு, இப்போ ஐந்தாவது இடத்துக்கு வந்து முன்னேறி இருக்கு. இன்னும் சில வருடங்கள்ல மூன்றாவது இடத்துக்கு வந்து அதை வந்து முன்னேற்றுவாங்க. இதுக்கு காரணம் என்ன? மத்திய அரசாங்கத்துடைய கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு புள்ளி விவரத்தோட அந்த ஆட்டோ ஓட்டுநர் பதில் கொடுத்ததை நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களே இது போன்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. என்னன்னா, பருவ காலங்களில் வந்து பறவைகள் சரணாலயம் தேடி போற மாதிரி எலெக்ஷன் டயத்துல தமிழகத்தை தேடி வந்து modi அவர்கள் வந்திருக்காரு, வாக்கு கேட்டு மட்டும் தமிழ்நாட்டுக்கு வராரு, தமிழ்நாடு என்ன சரணாலயமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் பதிவு போட்டிருக்கிறத பார்க்க முடியுது. என்னுடைய பார்வை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. ஓகே, தமிழ்நாடு இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த பகுதி. இப்போ தமிழகத்தில் வந்து பல மாவட்டங்கள் இருக்குல்ல, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எல்லா மாவட்டங்களுக்கும் பயணம் மேற்கொண்டிருக்காரா? கடந்த ஒரு வருஷத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டங்களுக்கும் அவர் போயிட்டு தங்கி இது மாதிரி ஏதாவது விஷயங்கள் வந்து நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இப்போ வந்து எலெக்ஷன் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒவ்வொரு மாவட்டமாக போய் பாராளுமன்ற தொகுதியாக போய் கேம்பெயின் வந்து பண்றாரு. அப்போ இதே போன்ற கேள்வியை பாஜகவும் கேட்க முடியும்ல. ஒவ்வொரு மாவட்டம், தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்கு. முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு நீங்கள் வந்து போயிருக்கீங்களா? புதுக்கோட்டை மாவட்டம், தென்காசி, விருதுநகர், இங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் அடிக்கடி வந்து போனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. அது மாதிரி தான் இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த பகுதி தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் ஒரு மழை வருது அப்படின்னா மத்திய அமைச்சர்கள் வந்து ஆய்வு செஞ்சாங்க. ராஜீவ் சந்திரசேகர் அவர்கள் வந்தார், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்தாங்க. இது மாதிரி மத்திய அமைச்சர்களை வந்து modi அவர்கள் அனுப்பி விடுறாரு. அது மாதிரி தான் தமிழகத்தில் மற்ற பகுதிகளில் வந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய கேபினெட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை அனுப்பி விடுறாரு. ரெண்டு கிட்டத்தட்ட வந்து ஒன்று தான். ஸோ அரசியலுக்காக modi வந்து எலெக்ஷனுக்காக மட்டும்தான் வராரு அப்படிங்கிற குற்றச்சாட்டே முற்றிலும் தவறானது அப்படின்னு சோசியல் மீடியாவில் நிறைய பேர் பதிவுகள் போடுறத நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. ஓகே, இந்த டாபிக்கு டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை அமலாக்கத்துறை டெல்லி லிக்கர் ஸ்கேம் விஷயத்தில் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா. இந்த கேஸ் வந்து இப்போ டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நடந்துருக்கு. டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதிகள் திட்டவட்டமாக ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் முறைகேட்டில் வந்து ஈடுபட்டிருக்காரு. இந்த லிக்கர் பாலிசி இருக்கு பார்த்தீங்களா, அதை வடிவமைச்சது அரவிந்த் கெஜ்ரிவால் தான். அதனால அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு எதிரான ஆதாரங்கள் வலுவாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி உயர்நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு சிறப்பு சலுகையும் காட்ட முடியாது, பொது வாழ்க்கையில உள்ளவர்கள் சலுகைகளுக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டது சட்டத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவு தான். அது மட்டும் இல்லாமல் தேர்தலின் போது எடுக்கப்பட்டது கிடையாது. ஏன்னா இண்டி கூட்டணி என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக எலெக்ஷன் டயத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அதுக்கு தான் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, சட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சே தவிர தேர்தலின் போது எடுக்கப்பட்டது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமாக லாஸ்ட் ஒரு பாயிண்ட் சொல்றாரு, என்ன தெரியுமா? தேர்தல் நேரம் என்பதற்காக விசாரணைக்கு ஆஜராக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சொன்னதை ஏற்க முடியாது அப்படின்னு டெல்லி உயர்நீதிமன்றம் நேற்று வந்து கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த கருத்து இப்போ இந்தியா முழுவதும் டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. இந்த ரெண்டு டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.